அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து பரிகாரம் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த 27ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் அல்லது பெண்களின் திருமண விஷயமாக வெளியூர் பயணத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த வழக்குகளானது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை, சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காக நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் அது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்காக கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே தொழில் ரீதியாக நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் மாறுதல் கூட உங்களுடைய விருப்பப்படியே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாபம் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, ஆனால் நீங்கள் போட்ட கணக்கை விட 2 மடங்கு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். அதில் வெற்றியும் கிடைக்கும். எந்த தடையும் தாமதமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைப்பதற்கு சந்தோஷம் கிடைக்கும். அதாவது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த சலுகை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைத்து ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 21, 25. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 4. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமான தேங்காய் உடைத்து வழிபட்டு வர காரியங்கள் ஏதாவது தடை ஆயிட்டே இருந்தால் அந்த விஷயம் நீங்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மகர ராசி நேர்களாக இருந்தால் விநாயக பெருமானுக்கு தேங்காய் உடைத்து வணங்கி வாங்க. கண்டிப்பாக நல்ல விஷயத்த அவர் உங்களுக்கு நிச்சயமாக அது கூடிய விரைவில் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கணக்கு போட்டு எதிர்பார்த்து வச்சுருப்பீங்க, இந்த பண வரவு அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும் அப்படின்னு. அதே மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். சுப காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். நெருக்கமானவர்களோடு பேசி ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஹெல்மெட்டை அணிவது ரொம்ப அவசியம். மேலும் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உதவிகள் நிறையவே கிடைக்க போகுது. மனதில் திடீர் திடீரென குழப்பம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொண்டு வியாபாரத்தில் முன்னேற்றத்தை பெறுவீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகள் கூறிய பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து பாராட்டப்படுவீர்கள். அதே போல் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கி கொடுத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக வச்சுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவினர்கள் மூலமாக உதவிகள் அப்படிங்கிறது நீங்கள் கேட்காமலேயே நிறைய கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மனதில் திடீர் கவலை ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை எது தீமை எது அப்படிங்கிறத பற்றி கவலையே படாமல் எதாக இருந்தாலும் சரி நான் அப்படி தான் செய்வேன் அப்படின்னு எல்லா செயலையுமே செஞ்சு அதில் வெற்றியும் பெறுவீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செயல்களில் வேகம் பிடிக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் திட்டமிட்டு செயல்படுவீங்க. மேலும் எதிலும் முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது விஷயம் தொடங்குறீங்க, இல்லைன்னா செஞ்சிட்ருக்கிற விஷயத்துலேயே புதுசாக ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் எல்லா விஷயத்துலையுமே முன்னெச்சரிக்கையோடு எது எது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்காமல் முன்னாடியே ஏதோ ஒரு பிளான் பண்ணி பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பண வரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் காரியங்கள் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி ரொம்ப தேவை. விளையாட்டில் ஆர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் கடன் தொல்லை நீங்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்தில் காரிய தடைகளில் இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் நீங்க போகுது. மனதில் ஏதாவது கவலை அப்படிங்கிறது தோன்றி கொண்டே இருக்கும். பய உணர்வு உண்டாகும். தூக்கம் குறையலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. மேலும் அடுத்தவரோடு பகை ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுமாராக தான் இருக்கும். தொழில் தொடர்பாக அலைய வேண்டிய நிலை உருவாகும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நல்லது. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு காரிய தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலக பணிகள் மெதுவாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 பாத அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் வரப்போகுது. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதம் இன்றி கிடைக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி அடையும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்ள முடியும். மாணவர்கள் பாடங்களை அக்கறையோடு படித்தால் அதிக மதிப்பெண்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் பெண்களின் அறிவுத்திறன் அதிகரிக்கும். பண விஷயங்களில் மிக எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. சினத்தை அடக்கினால் சிரமங்கள் உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உடன் பிறந்தவங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகளில் வெற்றி பெறும் காலமாக கணிந்து வந்திருக்கு. பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பரிபூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் நீங்களும். மேலும் தீயவர்கள் தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றி கனியை பறிப்பீர்கள். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடனை அடைத்து விடுவீங்க. மேலும் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சம்பாதிக்கும் திறன் மேம்படும். இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். நவ நாகரிக ஆடைகள் வாங்கி உடுத்துவதோடு மட்டுமல்லாமல் உறவுகளின் வருகையால் உள்ளம் மகிழும். உறவினர்களோடு உயர்தர உணவகங்களில் உணவருந்த மகிழ்ச்சி அடைவீங்க. புதிதாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகுது. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்புத்தன்மையால் தாங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இன்னும் சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சாகசங்களை செய்வீங்க. அதிகாரிகளோடு வீண் சச்சரவுகளை விளக்கினால் பணியில் எதிர்பார்த்த உயர்வுகள் இருக்கும். இன்னும் சில நேரங்களில் சுறுசுறுப்பில்லாத நிலை, மனபயம் போன்றவை நிலவக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த 27ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.